ஆ
எதுங்களா? ஏ லைட்டு கட்டி பயமுறுத்த.
சரி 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 சரி. பிஸ்கெட் எங்க சாப்பிட்டீங்களா? தூக்கிட்டு போய் தூக்கிட்டு போய் வண்டிக்குள்ள வச்சுச்சா.
ஏய் லூசா நீனு, பயமுறுத்தாதல.
ஏடி பிள்ளை,
எப்படி தாவுச்சுன்னு பார்த்தாங்க பாரு.
அது வண்டி வண்டிக்குள்ள இங்க பாரு பாரு, சண்டை பாரு சண்டை.
வண்டியில ஏறுதான் காலை கடிச்சு வச்சிருக்கணும்.
ஏய் குட்டிடி, அது கடிக்காதுடி.
கிளம்புது பையன்
வெறு இங்க பாருடி, சண்டையை பாருடி, நொறுங்குதுடி. ஏய் வரு வரு. ஏ வாண்டே வாரு, அவனை போட்டு பாடா படுத்துறியா அவன். டேய் இந்தா
அதான்.
ரொட்டியை தின்ட்டீங்களாடா? டேய் இந்தா இந்தாடி பாரு, சேட்டைய பாரு.
ஓகே, பத்து நிமிஷம் நாமளா வீடியோ பிடிச்சி போடுறாங்க.
சண்டை இருக்காது. டேய் இந்தா ஏய் சண்டை பாரு, பயப்படுதான் பாரு ரெண்டும்.
சவுண்ட்
ஏ வாண்டி வா, புடி. இங்க பாரு நொறுக்குறாங்க. ஒரு ரொட்டி அந்த இருக்கு பாரு, இங்க வச்சு சாப்பிட்டு அங்க இருக்கு பாரு, சா- சாப்பிட்டு போ. சமத்து பிள்ளைய உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தேல.
வேற ஓடிச்சா?
ஒரு ஒரு லைட் வந்துச்சு, அதையும் காணணும். உங்கள்கிட்ட போய் எடுக்க கொடுத்து பாரு. கோடா தனியா தனியாம்மா
ஏ தாங்க முடியல,
டி சி டி கொண்டால. ஏய்
நான் தாங்க முடியல. இப்ப சண்டை தானியா தனிமா.
ம் சேட்டை பண்ணாத தனியா. எத்துமா Prabhu Prabhu hello Prabhu good luck, thank you.
அங்க வர தண்ணியை குடிச்சிக்கிட்டு புலி மாதிரி சரட்டுன்னு போதும்.
இருங்க இருங்க இருங்க.
அங்க சரட்டுன்னு வருது பாரு.
சரட்டுன்னு போகுது, சரட்டுன்னு வருது. இது தாண்டி ரொம்ப சேட்டை பண்ணுது. Coffee colour ப்ரௌனி.
ப்ரௌனியா?
ஏ உன் பேர் இனிமே ப்ரௌனி.
அது எப்படி எதுக்குள்ள பூந்து வருது பாரு.
நீ ரெண்டு கலரு சேர்ந்து இருக்கிறனால ட்விங்கி.
ஏ எறும்பு இருக்கு, அதை போய் ப- இது ஏ அதை போய் தள்ளி சொல்ல எறும்பு பாவம்.
நான் போனேன்னா தெரிச்சு ஓடி.
அதான் அப்போ
தானியாவை பார்த்தால் அனைத்து மிருகங்களும் பயப்படும்.
சாக்கு பிள்ளையா? சாக்கு பிள்ளைலாம் எப்படி பயந்து
சேக்குலன்னா நம்மளன்னா வந்து பாருவோம். தானியா பார்த்தா அரண்டுக்கிட்டு கதவை திறந்து அதுவே உள்ள போய் மூடிக்கிறோம். டயரை ஏற கடிச்சு வச்சிடாதீங்க. பர் பர் சேட்டைய பத்தியா பத்தியா சண்டைய? அடே விளாடுறீங்களா இல்ல சண்டை போடுறீங்களாடா? ஆ பரு டேய் அடே என்ன கடி கடிக்கிறியா பாரு
அது அதை சொரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
பரு பரு.
தானியா கூட சேர்ந்து நல்லா இருக்கும் போல.
ஐயப்பா பயவுல.
பல்லுலாம் இருக்குமா இருக்கு. இந்த பல்லு பத்தியா?
ரொட்டி அங்க இருக்குல, போய் சாப்பிடலாம்ல. ஆ
அழகு குட்டி செல்லம் உன்னை அள்ளி அள்ளி கொஞ்சம்.
அழகு குட்டி செல்லம். எங்கே உங்க அம்மா எங்க? இங்க பத்தியா இத? ம் ம்
அதை ஆட்டிக்கிட்டே போச்சு பாத்தியா?
விளாடுறாங்களாம் அப்படி.
என்னது இது?
இலை என்ன வேகத்துல, என்ன ஒரு வேகம் அந்த பயவுலைக்கு.
ஜாக்கு புள்ள மோனிமோ, ஜாக்கு புள்ள எப்படிதான் திடீர்னு வரும்.
ஆஹ் ரொம்ப சூட்டிக்கா இருக்கியான் பாரு. வண்டிக்கடியில போய் ஒளிஞ்சுக்கிட்ட சண்டை இழுத்து விட்டு. ஆ பத்தியா கொலைக்குது பாரு.
கேக் பிள்ளை என்னம்மா இப்படி சண்டை ஓடுது? ஓ ஷிட்.
அண்ணியும் அந்த குட்டியை கொன்றுச்சுலமோ.
ஏ உயிரோட தானே இருக்கு மெண்டல்.
ஏ அந்த அந்த குட்டியை சொல்ல, அன்னைக்கு கூட நான் அது மேல ஏறி நின்று பிள்ளைங்கள மணி மேல இல்ல, அந்த கலர் மேல.
அதான் அந்த கழுத்துல கடிச்சுல.
இதே எங்கடா இருக்க? அங்கதான் இருக்கியா? நீ இருக்கிறதே தெரியலடா உன் கலருக்கு.
அதால அப்பா கடைக்கு கூட்டிட்டு போனாரு. ஸ்ப்ரே வாங்கி அடிச்சா சரியா போச்சு.
அதான் தெரியும். ஆனா மறுபடியும் செத்துச்சுங்கன்னா
இல்ல போ சவுண்ட பத்தியா? போ
நீ காதை கடிக்குது.
கடிக்காத. அம்மா இருந்துச்சுன்னா ஒரே கத்துல மாட்டிக்கிட்டு
அதுல ஏறிக்கோ.
ஆ ஆ சட்டையை பத்தியா? எங்கடா உங்க மம்மி உங்க தொல்லை தாங்காம அடிச்சு விரட்டி விட்டுருச்சாடா? ஃப்ரீயா இருக்கோ கொஞ்ச நேரம்.
பக்கத்து தெருவுல பக்கத்து தெருவுல
பக்க பக்கத்து தெருவுல இருக்காடா? ஏண்டா நிறுத்துமா, இதை ஆஃப் பண்ணு.
இதான போட்டு வச்சிருக்க.
அம்மா கையா கடி கடிக்குது.
ஏய் டயரை கடிச்சிடாதீங்கடா. பத்தியா முழிய பத்தியா அங்கிட்டு ஓட்ட வழியா பாக்குறத? கருப்பு ரொம்ப சேட்டை இந்த ப்ரௌனி. ரெண்டு நாளா எங்கடா போனீங்க?
என்னலாவா?
ஆ
அம்மா கடிக்குதுமா.
இந்த காடு வரைக்கும் வந்தா உங்களை பார்க்கவே இல்லையே. எங்க போயிருந்தீங்க?
அது பக்கத்து தெருவுல இருக்கிற பக்கத்து தெரு
ஆமா சொன்னப்ப இந்த மண்ணு மேட்ல தான் கிடந்தாங்களோ, இந்த பின்னாடிதான் இருந்தாங்களோ? ஆமா ஆமா பார்த்தோம். என்னடி என்ன பாக்குற? பயவுல பாரு, சும்மா படுக்க விடுதான் பாரு. பொறு சரி பாரு, அங்கிட்டு போய் உக்காந்துருக்கு பாரு சிங்கக்குட்டி மாதிரி. இந்த வாண்டு காலு தான் தெரியுது. ஏ ட்விங்கி, அச்சோ ஓ
அழகா பாருல.
அழகா இருக்குல்ல ப்ரௌனி,
பார்த்தேன்.
நல்லா ஓனாய் குஞ்சு மாதிரி.
இது அது ஆஹா இன்னமும் சொல்லுவீங்கல்ல, ஸ்லோவா வேலை பார்க்கும்ல அது கூட.
தேவாங்க
தேவாங்க
ஆ தேவாங்க
உன் செப்பல் ஆர்டைஸ் போட பாரு.
எடையா செப்பலை தூக்கிட்டு போறாதீங்கண்ணா.
எடுத்துட்டு போய் போட்டுக்கோங்க குழுவுக்கு.
ஒருவேளை இந்த நாய்
குளிருக்கா?
அது மேலேயே படுத்துக்கட்டும்.
அதெல்லாம் போர்வையா? காலை அழுங்கிட்டு தெரியும்.
ம் வரையா பாரு, மெதுவா மெதுவா.
தேவாங்க மணி இருக்குமோ அந்த மூஞ்சிய பாரேன்.
கியூட்டா இருக்குல்ல பாக்குறது பாரு அப்படியே அம்மாஞ்சியா. விழுக்கணும் நீ ரொம்ப சேட்டை பண்றடி. ஆனா நீ ஜூம் போனா தெளிவா தெரிய மாட்டேங்குதே. பக்கத்துல போனா வா ஊனுக்கு அடிக்க வரையான். இது என்ன எங்கிட்டு போகுதா? நீ நடக்க முடியலையா?
என்ன தவந்துகிட்டே போகுது.
ஏண்டி
அது எறும்பு பிடிச்சிடலான்னு இருக்கு.
நம்ம அப்பா கடையில இருந்துச்சுல செவலை, அதுவுமே.
ம் கரு.